உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதம் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன என்றால், வெற்றி மேல் வெற்றி குவிக்க காத்து கொண்டிருக்கும் குருவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. விசாகம் அப்படின்னு சொல்ல எப்படி விசாலமா பார்த்து பார்த்தீங்களா? மனசு பெரிய மனசு படைச்சவங்க தான் விசாக நட்சத்திரக்காரங்க. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இருக்க போகுது. நீங்க துலாமில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, இல்ல நீங்க விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, மூன்று பாதி அங்கேயும் ஒரு பாதி இங்கேயும் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. நான் தான் எடுத்தோடனே சொன்னேனே, விரும்பியதெல்லாம் செய்ய துடிக்கக்கூடிய வெற்றி மேல் வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த ஒரு மாதம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய குழந்தைங்களோட கோவில் போக போறீங்களோ அப்படிதான் தோணுது. ஏன்னா குரு வேற அதிச்சாரமாக வந்து தன்னுடைய உச்ச வீட்டில் அமரப் போகிறார். அமர்ந்து உலகத்திற்கே அருள் பாவனை செய்ய போகிறார். எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு எண்பது விழுக்காடு நல்லா இருக்க போறாங்க எல்லா ராசிக்காரங்களும். நட்சத்திரநாதன் எப்பயுமே ஸ்ட்ராங்கா இருக்கும்போது எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். இதைத்தான் நான் வந்து ஒரு ஆறு மாசமா நட்சத்திர பலாபலங்கள் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. விஷயமே இதுதான். ஏன்னா உங்களுடைய அமைப்பு என்பதே உங்களுடைய நட்சத்திரத்தின் வழியாகத்தான் ஊடுருவி உங்க ராசிக்குள் புகுந்து அது சில விஷயங்களை பண்ணும் அப்படின்ற போது அதுதான் ஒரு உங்களுக்கான ஒரு அடையாளம், உங்களுக்கான ஐடென்டிட்டி என்ன அப்படின்னா இதுதான். அப்ப இந்த மனுஷனுக்கு இந்த நட்சத்திரத்துக்கு போது அங்க இருக்கிற பிளானட் வழியா தான் சில விஷயங்களை சந்திரன் தன்னுடைய இயக்கத்தின் மூலமாகவும் மற்ற கோள்கள் தன்னுடைய இயக்கத்தின் மூலமாகவும் செய்ய காத்திருக்கிறது. ஓகே, அப்ப விசாக நட்சத்திரக்காரர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவினுடைய ஆளுமையை அதிக. அப்ப நட்சத்திர நாதன் ஸ்ட்ராங்கா இருக்கும் போது நம்ம எதை கொடுத்து கவலைப்படலாம்? மனசுல ஒரு மாதிரி இனம் புரியாத ஒரு ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதுவும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம்லாம் வாவ் அல்டிமேட்டா இருக்கு. சொல்றதுக்கே எனக்கு வந்து என்னதான் பதினோராம் அதிபதி கொஞ்சம் வீக்கா இருந்தாலுமே அது மாச கடைசி தான், ஒன்றும் பெருசா கவலைப்பட வேண்டாம். பட் முதல் ஒரு இருபது நாட்கள் ஒரு மாதிரியான ரொம்ப சந்தோஷமான நிலைமையை எட்டும். நிறைய நண்பர்களோட ஒரு கம்யூனிகேட் ஆகும். ரொம்ப நாளா பேசாம இருந்த நண்பர்கள், விட்டு போன நண்பர்கள்லாம் பேசி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசி ஒரு மாதிரியான ஆஹ் மகிழ்வை பகிர்றதுக்கு கூட வாய்ப்பெல்லாம் இந்த தடவை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. குழந்தைங்களோட நிறைய கோவில் குளம்னு போக போறீங்க. ஏன்னா குரு வந்து அமரக்கூடிய இடமே வந்து காலபுருஷனுடைய நான்காம் வீடு. குருனாலே குழந்தைகளை இண்டிகேட் பண்ணுவார். நிறைய குழந்தைங்களோட கோவில் குளத்துக்கு போறது, கோவிலுக்கு கூட்டு போறது, எங்கேயாவது டிராவல் பண்றது, போற இடத்துல யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குதல், இதெல்லாம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நடப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. ஓகே, வெற்றி மேல் வெற்றி, அவ்வளவுதான் சொல்றதுக்குலாம் உங்களை. என்னதான் வந்து ராசிநாதன் வந்து வலு குறைஞ்சிருந்தாலும் சூரியனோடு சேர்ந்தா இருக்கார். ஸோ முதல் இருபது நாட்கள் உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான அடையாளம் எல்லாம் கிடைக்க போகுது. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிருந்தீங்களோ அவங்களாம் ஜெயிக்க போறீங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. யாரெல்லாம் மொழி சார்ந்து இயங்குறீங்களோ, இந்த சுக்கிரன் எல்லாமே கலை தான். ஸோ யாரெல்லாம் கலை சார்ந்து இயங்குறீங்களோ, மொழி சார்ந்து இயங்குறீங்களோ அத்தனை பேருக்கும் மிகச்சரியான யோகமான காலகட்டம். சூரியன் பிளஸ் சுக்கிரன் காம்பினேஷன் சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லா உங்களுக்கு வேலை பார்க்க போகுது.
அதை தாண்டி சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை, புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை. நான் இப்ப ரொம்ப டெக்னிக்கலா பேசினா ஒரு மாதிரி இருக்கும், இருந்தாலும் ஜஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. புதன் வீட்டுல சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டுல புதன் இருக்காரு அப்படின்ற போது இந்த பரிவர்த்தனை அப்படின்றது சில பேருக்கு இடம் வாங்கலாமா, லேண்ட் வாங்கலாமான்ற மாதிரியான சில தாட்டை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். சில பேருக்கு பெண்கள் மூலமாக, காதலி மூலமாக சில சில பிரச்சனைகளை அது உருவாக்கி கொடுக்கலாம். எப்பயுமே நட்சத்திரநாதன் வலுவா இருந்தாலும் ராசிநாதன் கொஞ்சம் வலு குறைந்து இருப்பதால் நம்மளுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும். ஏன்னா சூரியனோட சேர்ந்து இருக்கும் போது டாமினேஷன் அதிகரிக்கும். ஸோ நான் சொல்றது தான் கரெக்டு, நான் தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கஷ்டப்படல, நான் மட்டும் தான் கஷ்டப்படுறேன்ற மாதிரியான சின்ன சினாரியோ எடுத்து நீங்க முன்வைக்க பார்ப்பீர்கள். அது எங்கேயோ ஒரு இடத்துல வீட்டுல யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன சங்கடங்களை உருவாக்கி கொடுப்பதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் குழந்தைங்களோட ஒன்று சேர்ந்திருப்பதற்கான வாய்ப்பெல்லாம் நூறு விழுக்காடு. ஏன்னா குருனாலே முதல்ல குழந்தைக்காரகன் தான், அப்புறம் தான் அவன் திருமணக்காரகன், அப்புறம் தான் அவரை காசு கொடுப்பாரு, அப்புறம் தான் அவர் வந்து பெருநிதிக்கிறைவன், அதெல்லாம் அப்புறம். முதல்ல அவரோட கேட்டகரி என்ன அப்படின்னா குருனாலே குழந்தை தான், சிற்றின் அதிபதி தான் குரு. அப்ப இந்த தடவை என்ன போகுது, ஊடல் மறைந்து கூடல் அதிகரிக்க போகிறது. ஸோ பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டு சின்ராசை கையில பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருங்க. சுவா என்ன சொல்றது, சுவாதியை தாண்டி இந்த பக்கம் சித்திரையை தாண்டி துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்க வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. ரொம்ப சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இனிதே வளர காத்திருக்கிறது. நீங்க விருச்சகத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களா இருந்தா விரும்பியதை எல்லாத்தையும் பயண போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. இந்த அக்டோபர் மாசம் பின்பாதியில இருந்து முறையா சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஜெயிச்சிடுவீங்க. இந்த தடவை எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா டிராவல் பண்றதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் தேவையில்லாம கொஞ்சம் வாமிட் சென்சேஷன் வரலாம். இல்ல வீட்டுல இருந்தாலுமே ஒரு மாதிரி ஒமட்டிட்டே இருக்கிறது, ஒரு மாதிரி கொமட்டல் அதிகரிக்கிறது, என்னதான் இருந்தாலும் பண்டிகை காலம் தான் இருந்தாலும் கொஞ்சம் ஃபீவரிஷா இருக்கிறது, உடல் போட்டு அசதியா இருக்கிறது, கொஞ்சம் புதன் அந்த வீட்டுல இருக்கிறனால கொஞ்சம் மூச்சு விடுறதுல இல்ல என்ன சொல்றது இரும்பல், காய்ச்சல், சளி தொந்தரவு இதெல்லாம் புதன் இண்டிகேட் பண்ணுவாருன்ற போது செவ்வாயோட சேர்ந்த அந்த புதன், அதனால கொஞ்சம் குடும்ப பிள்ளைங்களுக்கு ஏதாவது காய்ச்சல் சளி பிடிக்கிறது, இல்லை நமக்கே ஏதாவது உடம்பு அசதியா இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் ஆஹ் லைட்டா பாடா படுத்தக்கூடிய நிலைமையெல்லாம் வந்து எட்டி பார்க்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நான் கிளீன் பண்ணியே தீருவேன், நான் வந்து வீட்டை சுத்தப்படுத்தியே ஆவேன், நான் வந்து அப்படி பண்ணுவேன் எப்படி பண்ணுவேன்ற மாதிரி கபோர்டில் இருக்கிறத இழுத்து போட்டு மடிச்சு வச்சு திரும்ப வச்சு அழகு பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை ஏற்படும். டைமே இருக்காது. ஆனாலும் வந்து திடீர்னு உள்ள இருந்து ஒரு ஞானம் பெருகும். ச்சே இதெல்லாம் பண்ணாலாவது வாழ்க்கை மாறிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சினாரியோக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற குப்பை இங்க இருக்கிற குப்பை எல்லாத்தையும் தூக்கி போட்டு நீக்கி விட்டு புதிதாக சில விஷயத்தை ஏற்றி வைப்பதற்கான வாய்ப்புகளை இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்வீர்கள். இதெல்லாம் கிரகம் சொல்லுமா? இதையும் கிரகம் சொல்லும். நீங்க நகம் என்னைக்கு வெட்டுவீங்கன்றது உங்க முடி எப்ப உதிருன்ற வரைக்கும் அஸ்ட்ராலஜி சொல்லும், சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த தடவை நிறைய விசாக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கிளீனிங் பர்பஸ்ல இறங்க போறீங்க. அதன் மூலமாக மனமும் சேர்ந்து கிளீன் ஆக போகுது. எப்பயுமே நெகட்டிவிட்டி வெளில போகும்போது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அதிர்வு இருக்குங்க. ஒரே இடத்துல குப்பையா ஒரு விஷயம் இருந்துட்டே இருந்தா அதை மாத்த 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 சரியாகும். அப்படி இல்லாட்டி இந்த தடவை நீங்களே கொஞ்சம் உங்க வீடை வந்து சேஞ்ச் ஓவர் பண்றதுக்கான வாய்ப்புகளை மேற்கொள்ளுவீர்கள். ஏனென்றால் இப்போ உங்க வீட்டுல இருந்து நாலாம் வீட்டுக்கு குரு பார்வை.
ரெண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, திரும்ப ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை. இந்த காம்பினேஷன்லாம் சேர்ந்து என்ன பண்ணும், வீடு சார்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை இயக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வித்யாஸ்தானத்தை இயக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கான உடைமைகளை வாங்க ஆரம்பிக்கும். உங்களுக்காக ஒரு ஃபோன் வாங்கிக்கிறது, உங்களுக்காக ஏதோ ஒன்று வாங்கி, ஒரு ஏர்பட்ஸ் வாங்க, ஏதோ ஒன்று நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். செவ்வாய் புதன் காம்பினேஷன் இருக்கும்போது கொஞ்சம் கணவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்போமா, அவருக்கு ஏதாவது ஒன்று தேவையை பூர்த்தி பண்ணுவோமான்ற மாதிரி இருக்கும். இல்ல உங்க நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல ஒரு விதி ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கோங்களேன், கணவர் உங்களுக்கு வாங்கி கொடுப்பார். ஸோ ரெண்டுல ஏதோ ஒன்று நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. தீபாவளி மாசம் எல்லா கணவரும் தான் வாங்கி தரணுன்ற அண்ணன்களுடைய மைண்ட் மன வயசுல எனக்கு புரியுது. இருந்தாலுமே கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் இந்த தடவை நிறைய இருக்கு. ஆஹ் கொஞ்சம் மூத்த உறவினர்களுடைய உடல் நலத்தில் அக்கறை தேவை. சனி கொஞ்சம் வக்கரமா இருக்காரு, ஆறாம் இடமா இருக்கு. அங்கிருந்து குரு பார் வேலையெல்லாம் சூப்பரா இருக்க போகுதுங்க, பிரம்மாண்டமா இருக்க போகுது. வேலையில இது வரைக்கும் இருந்த நிம்மதியற்ற தன்மை மாறப்போகுது. வேலை ஜாப் சேஞ்ச் ஓவர் கிடைக்க போகுது. சர்வீஸ் ஓரியன்டா சில விஷயங்கள் இயங்க போறீங்க. ஆஹ் ஒரு மாதிரி டிலேவா இழுத்து பிடிச்சிட்டு இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. ஸோ விசா நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி வெற்றி மேல் வெற்றி குவிய போகுது. ஸோ பெருசா ஒண்ணும் நம்ம வந்து இது அது அதுன்னு சொல்ற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு, கவலைப்பட்டுக்க வேணாம். ஆரோக்கியத்தில் சளி தொந்தரவுலையும் உடல் அசதியிலும் கொஞ்சம் மூச்சு விடுறதுலையும் பிரச்சனை வரும். அதுல கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எந்த வயதுக்காரர்களாக இருந்தாலும் சரி, அது குட்டி குழந்தையா இருந்தாலும் சரி, அது எழுபது வயதுக்காரங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படலாம். ஆஹ் கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியம் வலு கம்மியா இருக்கிற மாதிரி, ஒரு மாதிரி சோர்வு இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடிக்கடி நிறைய ஜீரகம் போட்ட வெந்நீர் குடிங்க. ஜீரகத்தை போட்டு வச்சுட்டு வெந்நீர் குடிக்க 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 அது ஒரு காரகத்துவம் நல்லா வந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதோட சேர்ந்து கொஞ்சம் மஞ்சளையும் போடுங்க. மஞ்சள் போட்டு குடிக்க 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 அந்த தண்ணியில வேற லெவல் மன மஞ்சள் எல்லாம் குரு காரகத்துவம். இதெல்லாம் பண்ணும்போது தேவையில்லாம இருந்த நெகட்டிவிட்டி வெளியில போகும். அதே மாதிரி குடும்பத்திற்கு ஏதோ ஒரு பண வரவு காத்திருக்கிறது. நீங்க ஒருவேளை விசா நட்சத்திரக்கார பெண்களாக இருந்தாலும் உங்க கணவருக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன், நல்ல வேலை வாய்ப்பு, இல்லை உங்க பிள்ளைக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்கிறது மாதிரி ஆகப்போகுது. இல்ல நீங்க கணவராக இருந்தாலும் உங்க மனைவிக்கோ உங்க குழந்தைக்கோ உங்க அண்ணனுக்கோ உங்க தம்பிக்கோ யாரோ ஒருத்தவங்களுக்கு வீட்டுல இருக்கிறவர்களுக்கு ஏதோ ஒரு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. அவர்கள் வந்து இணைய போறாங்க. அதன் மூலமாக ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்க போகுது, மகிழ்வு கிடைக்க போகுது. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. பல்லு மட்டும் பார்த்துக்கணும். பல்லு கண்ணு ரெண்டும் பிரச்சனையா இருக்கும் போது அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏதாவது ஒரு டாக்டரை பார்க்கறது, இல்லை ஏதோ ஒன்று பார்த்துட்டு வருது, இல்லை கண்ணாடி மாத்துறதுன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் கண்ணும் பல்லும் சார்ந்த சில விஷயங்கள் இயங்க காத்திருக்கிறது. அதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. இல்ல போகணும்னா கண்டிப்பான சிகிச்சை தேவைன்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த கண்ணாடியை மாத்தாம இருந்துட்டு அப்புறம் ஐயோ மங்களா தெரியுதுன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஓகே, அதனால கண்ணாடி மாற்றுவதற்கும் பல்லை சரி செய்வதற்குமான வாய்ப்புகளை இந்த உருவாக்கி கொடுக்கும் செவ்வாயும் இங்க இருக்கக்கூடிய நீச்சு சுக்கிரனும். ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா எப்படி படிப்பீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்க போகுது. டைம் பீரியட் ரொம்ப அருமையா இருக்கு. இனிமே வரக்கூடிய காலம்லாம் அப்படி ராஜா தான் கிங்கு தான், தூக்கி விட்டு நடந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரெல்லாம் டென்த்து டுவெல்த்து எயித் எல்லாம் படிக்கிறீங்களோ அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு மார்க் கொடுக்க போது. அந்த அளவுக்கு குரு ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப நல்லா இருக்காரு. Don't worry.
நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு இணக்கம் அதிகரிக்க போகுது, அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது, அன்பில் ஊறி திளைக்க போகிறீர்கள். இந்த அன்புக்கு ஆனது எங்க நீங்க அந்த அன்பெல்லாம் குறைக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மனசு விட்டு துணையோடு பேசுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்க போகுது. அந்த அக்கறையே ஒரு மாதிரி அடுத்த ஒரு வருடத்தை இயக்கிடலான்ற ஒரு நம்பிக்கை கொடுக்க போகுது. என்னடா வாழ்க்கை அப்படின்ற நிலைமையெல்லாம் மாதிரி எனக்குன்னு யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கன்ற ஒரு அரவணைப்புக்குள் நீங்க வரும்போது வாழ்க்கை ரொம்ப அழகா இனிப்பானதாக தெரிய போகுது, சூப்பரா இருக்க போகுது. நீங்க அறுபது வயது நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்கள்லாம் ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதுகு தண்டோட கொஞ்சம் பிரச்சனை காட்டுது, கால் பிரச்சனையா காட்டுது, ரெண்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வெரிகோசஸ் சொல்லக்கூடிய நரம்பு இழுக்கிறது, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனம் தேவை. திடீர்னு காது கேட்கலையோ, காதுல ஏதோ அடைச்சிக்கிச்சோன்ற மாதிரி, இல்லை குளிக்கும் போது தண்ணியில போய் அடைச்சிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன காது சம்மந்தப்பட்டு கழுத்து சம்மந்தப்பட்டு சுளுக்கு, இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் புதன் இண்டிகேட் பண்ணுவார். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு, பெருசா கவலைப்பட வேணாம். அறுபது வயது தாண்டி விசாரிச்சதுக்கு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை தேவை. ஓகே, இந்த தடவை நீங்க வந்து என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, நான் தான் சொன்னேன் நிறைய குழந்தைங்களோட கோயிலுக்கு போக போறீங்கன்னு. கண்டிப்பா போனா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படியாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார் மிஸ்டர் குரு. உச்ச குருவா இருந்தா அத்தனை பண்ண போறாரு. ஸோ அதனால நிறைய வந்து நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா பார்க்குற பார்வையே வந்து முதல் பார்வை ஐந்தாம் பார்வையே காலபுருஷனுடைய எட்டாம் வீட்டுல விழுகுது, ரெண்டாம் பார்வை காலபுருஷனுடைய பத்தாம் வீட்டுல விழுகுது. இந்த தடவை மாஸ் காட்ட போறாரு தான் குரு எனக்கு தெரிஞ்சு எல்லா ராசிக்கும். இதெல்லாம் ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸ், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டுமே இந்த ஆஹ் எனக்கு தெரிந்து இந்த எட்டு பத்து பன்னெண்டுக்குள்ளதான் அடங்கும். அதுக்குள்ள இந்த குரு பார்வை அப்படின்றது உலக மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுப்பாரு குரு. அந்த வகையில உங்களுக்கான டீப் நாலேஜ், டீப் அனலைஸ், கொஞ்சம் ஆன்டிக் பொருளை பத்தி பேசுறது, ஏசியன் கலாச்சாரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களோட பயணிக்க போறீங்க. நல்லா இருக்கு, நிறைய கேதர் பண்ண போறீங்க விஷயங்களை. ஸோ சூப்பரா இருக்கு. இந்த தடவை யானை பார்ப்பீங்க, பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு உண்டு. இல்லை யானை பார்க்கறது, யானை இதெல்லாம் பண்ணும்போது என்னன்னா ஒரு மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ட் பவர் வரும் அப்படின்றது இந்த யானை பார்ப்பதன் மூலமாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு விசா நட்சத்திரக்காரர்களுக்கு.